ஸ்ரீராமச்சந்திரனுக்கு ஜெயமங்கலம்.
சுப்ரஜா ராமபூர்வாசன்யா பிரவர்த்ததே.
உத்தமன் பேர்வாழி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, பொங்கு பெரும் சென்னல் ஊடுகயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்கடுப்ப வேங்கதை பொக்கியிழுத்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், வங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய்.
பெருமானே எம்பெருமான் பள்ளி எழுந்தருளார். நமது உள்ளத்திலே இருக்கின்ற இறைவனாகிய ஆன்மாவாகிய அந்த காற்று ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் வீற்றிருக்கின்றது. முதல் நாம் அதிகாலையிலே எம் பெருமானுடைய ஆன்மாவை தட்டி எழுப்பி எல்லோரும் ஒன்று கூடி இறைவனை பெரும் சக்தியாக, இந்த காற்றெல்லாம் பெரும் சக்தியாக திகழ்கின்ற இறை சக்தி என்ற இறைவனை நாம் அதிகாலை வேளையிலே துயில் எழுப்புகின்றோம். முதலாவது நம்மை நாம் உடலை சுத்திகரித்து ஆன்மாவை தட்டி எழுப்பி இந்த ஆன்மாக்கள் எல்லாம் சேர்ந்து பெரும் சக்தியாக திகழ்கின்ற நம் பெருமான் நமக்கெல்லாம் முழுமையானவராக காற்றுக்கு சொந்தக்காரன் பஞ்சபூதங்களில் ஒருவனாக திகழ்கின்ற மும்மூர்த்திகளில் உலகத்தை ஆளுகின்றன. அந்த சக்தியை நாம் அதிகாலை வேளையிலே பிரம்ம முகூர்த்தம் என்கின்ற அசுரர்களும் தீய சக்திகளும் இந்த வேளையிலே வராமல் அதிகாலையிலே இறைவனும் தேவர்களும் இனிமையான பூபால ராகம் என்கின்ற ஓசையிலும் இறைவன் நம்முன் தோன்றுவான். அதாவது வருடத்துக்கு ஒரு முறையாவது மார்கழி மாதம் ஒவ்வொரு நாளும் தினசரி இறை வழிபாட்டை செய்ய முடியாதவர்களும் செய்து கொண்டிருப்பவர்களும் மகாவிஷ்ணுவுடைய விசேஷ பூஜையாக இந்த பிரம்ம முகூர்த்தம் இடம்பெறுகின்றது. பிரம்ம முகூர்த்தம் என்பது நாம் அதிகாலையிலே எவராவது படிக்க வேண்டும், ஆலய வழிபாடு செய்ய வேண்டும், தமது கடமைகளை செய்கின்ற வேளையிலே தேவர்கள் வந்து பூமியிலே உலாவுகின்ற நேரத்திலே நாம் செய்த கடமைக்கு உரிய பலனை அளித்து செல்வார்கள். மாதங்களிலே மார்கழி மாதமாக திகழ்கின்ற மகாவிஷ்ணு குளிரும் சரியான நித்திரையும் தருகின்ற நேரம். உலகமே ஜன்மித்துவிடும். அதாவது எல்லாரும் சுருண்டு படுத்து விட்டால் இந்த மார்கழி மாதத்திலே நோய் பிணியெல்லாம் வந்துவிடும் என்பதற்காக நாயன்மார்கள் பாசுரங்களையும் ஆழ்வார்மார்கள் எமது முன்னோர்களெல்லாம் முன்மொழிந்து இறைவனை இந்த மார்கழி மாதத்திலே துன்பங்கள் சூழ்கின்ற வேளையிலே இடுக்கண் வரும்போது நன்று, துன்பங்கள் வருகின்ற போது சிரிக்க வேண்டும். இந்த மார்கழி மாதத்திலே நீங்கள் எழுந்து விட்டால் நோய் நொடிகள் நமது உடம்பிலே சேராது. அதற்கு அமைவாக முன்னோர்களெல்லாம் ஆலயங்களே பூஜைகளை எல்லாம் உருவாக்கி இறை வழிபாட்டுக்கு வழியை சமைத்தார்கள். அந்த வகையிலே நாம் மார்கழி மாதத்திலே குளித்து விட்டால் உடம்பிலே குளிர் சேராது, வெட்டி போட வேண்டிய அவசியம், ஷர்ட் போட வேண்டிய அவசியம் ஏற்படாது. குளிர் பழகி போகும் மார்கழி மாதம். அந்த மார்கழி மாதத்தில் குளிர் பழகிவிட்டால் நமக்கு நோய்கள் அண்ட முடியாது. ஆகவே இந்த இறை பூசையும் ஆன்மாக்களுடைய வழிபாடு சேவைகள் எல்லாம் அதிகாலையிலே மார்கழி மாதத்திலே திகழ்வதால் திருவெம்பாவை, திருப்பாவை இப்படி பல விரதங்கள் ஏற்படும் காலத்திலே நாம் இறை வழிபாடுகளை செய்யும் பொழுது பூமியிலே பிறந்த பிறவிக்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேரார். பிறவியிலே பெற்று இந்த உடலை செய்ய வேண்டிய கடமைகளெல்லாம் செய்து கொண்டு இறைவன்பால் தியானம் பண்ணி வழிபாடு செய்து கொண்டால் நாம் இங்கு வாழ்ந்ததில் பிறவி பெருங்கடல் நீந்த வேண்டும். நீந்தார்கள் நோய் பிணிபட்டு இங்கு மடிந்து துன்புற்று வாழ வேண்டிய நிலைகள். ஆம், நல்ல அதிகாலை வேளையிலே நாலாயிரம் ஐயாயிரம் பேர் வாழுகின்ற கிராமம். இந்த கிராமத்திலே சரித்திர பிரசித்தி பெற்ற ஆலயமாக திகழ்கின்றது நமது மகாவிஷ்ணு ஆலயம். ராமர் காலத்திலே உருவாக்கப்பட்டது. நூற்றாண்டுகளை தாண்டியது சிறிய இடமாக அமைந்து அது இன்று பெரிய ஒரு ஆலயமாக திகழ்கின்றது என்றால், மூதாதையர் சரித்திர பிரசித்தி பெற்ற ஆலயமாக திகழ்வதற்கு ஆரம்பத்திலே இங்கு வழிபாட்டு தலமாக அமைந்ததால் நமது ஆலயம் பிரசித்தி பெற்று வழங்குகின்றது. ஆகவே நாம் இந்த இறைவன் அதிகாலை வேளை வருகின்றவர்கள் வர எத்தனிப்பவர்களுக்கெல்லாம் இறைவன் திருநாமமும் இறைவன் திருவடியையும் தொழும் பொழுது அவனது அருள் உங்களுக்கு அனைவருக்கும் கிடைக்கும். எல்லா பிள்ளைகளும் படித்து பட்டக்கல்வி முடித்து எல்லாரும் இன்ஜினியர் டாக்டர் ஆக முடியாது. அதில் ஒரு சிலர் தான் அங்கே போக முடியும். அதேபோல் இறைவனடி வாரவர்களும் குறைந்துதான் இருப்பார்கள். கூடிய வீதம் வராது. களியாட்டங்கள் வேடிக்கைகளுக்கு தான் மக்கள் கூட போவது. ஆம், அவற்றையெல்லாம் மாற்றி இறைவன் திருவருள் நாட வேண்டும் என்று வேண்டி அதிகாலை வேளையிலே கண்ணன் அடியார்கள் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி விடைபெறுகின்றேன்.